அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த GRAPH இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இது ஒன்பதாவது வீடியோ, கிராஃபில் ஒன்பதாவது வீடியோ. அதாவது இது எதிர்மாறுபாடுல நாலாவது வீடியோ. ஆனால் மொத்த GRAPH வீடியோனா ஒம்பது ஒம்பது ஒவ்வொரு சம்மும் ஒவ்வொரு வீடியோவில் வருது. இது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஐம்பது தான். பக்க எண் வந்து எதில் இருக்குனாக்கா நூற்றி முப்பதில் இருக்குது. இதில் இது ஏன் இங்கே கடைசியாக கொண்டாடுறேன்னா, இதில் அட்டவணை நம்ம போடுற மாதிரி இருக்கும். இதுவரை மூணு கணக்கு போட்டாச்சு இந்த எதிர்மாறுபாடில். அது மூணுமே அட்டவணை புக்கில் இருக்கும். இது அட்டவணை நம்மளாக போடணும். அதுக்காக கடைசியாக ரெண்டையும் கொண்டாந்துருக்கேன். இப்போ இதுக்குரிய கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். இந்த கொஸ்டினை பாருங்கள். இந்த எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஐம்பது, நிஷாந்த் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தை மாரத்தான் ஓட்டத்தில் வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துக்கிங்க. பன்னெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடி ஒரு இலக்கணை ஒரு மணி நேரத்தில் போகிறாரு. அவரை தொடர்ந்து ஆனால் மற்றவங்களாம் வர்றாங்க. அவங்க ஆறு கிலோமீட்டரில் வந்தாக்கா ரெண்டு மணி நேரம். கிட்டத்தட்ட டேபிளுக்குரிய வேல்யூ எல்லாம் இங்கே இருக்குது. நம்ம இதை எடுத்து அட்டவணையாக போடணும், அவ்வளோதான். டேபிளுக்கு தேவையான எல்லா நம்பருமே இதில் இருக்குது. நம்ம அட்டவணை தான் போடணும், அவ்வளோதான். அதாவது மணிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடு, ஒரு ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாக்கா ரெண்டு மணி நேரத்தில் போகலாம். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் அவர் போய் சேர வேண்டிய நேரம் ரெண்டு ரெண்டு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடுறாரு இங்கே. அதே மாதிரி நாலு கிலோமீட்டர் போனாக்கா முன்னாங்க பன்னெண்டு, அப்போ மூணு மணி நேரம் தேவைப்படுது. இன்னும் மொத்த தூரம் பன்னெண்டு இருக்குது, மொத்த தூரம் பன்னெண்டு இருக்குது. அதே மாதிரி மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாக்கா அவர் போய் சேர வேண்டிய நே நேரம் வந்து எவ்வளோ, நாலு மணி நேரம் ஆகுது. அதே மாதிரி ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாக்க அவர் போய் சேர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா ஆறு மணி நேரம் ஆகுது. ரெண்டையும் பெருக்கு எக்ஸ் ஒய் ஈக்குவல் இருபத்தி நாலு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு இந்த கணக்கு கிட்டத்தட்ட சேம் தான். இது பெருக்குனா பன்னெண்டு வரும், அது இருபத்தி நாலு வரும். ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்குறாங்க. மணிக்கு ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டரில் போனாக்க எவ்வளோ நேரம் எடுத்துக்கொள்ளணும், எவ்வளோ நேரம் ஆகும் போய் சேர்றதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரே ஒரு கொஸ்டின், மணிக்கு ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர். இப்போ இதுக்குரிய நம்ம அட்டவணையை பார்த்துருவாங்க. இந்த அட்டவணையை பாருங்கள். இந்த அட்டவணை தயார் செய்ய வேண்டும் போட்டேன். அட்டவணை இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதில் கண்டிப்பாக இதில் இதுவரையும் இதுவரையும் பார்த்த மூணு கணக்கில் அட்டவணை இருந்துச்சு. இதில் அட்டவணை இருக்காது. அது வேகம். இது நம்ம அட்டவணை நம்மளாக போடுறோம். எப்படிங்கிறத பார்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் ஒரு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். இங்கே பார்த்துக்கங்க. ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம்னா அது நடக்கக்கூடிய வேகம். ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம்னா அந்த பன்னெண்டு கிலோமீட்டர் போய் சேர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். சுருக்கம் நான் வச்சுக்கோங்க. பெருக்குனா பன்னெண்டு வரணும். ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ஈராறு பன்னெண்டு, முன்னாங்க பன்னெண்டு, நாமுன்னா பன்னெண்டு, ஆறுண்டா பன்னெண்டு வச்சுக்கோங்க. இந்த பன்னெண்டுங்கிறது முதல்ல அவங்க கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு கிலோமீட்டர் ஒரு மணி அப்படிங்கிறது அவங்க கொடுத்துருக்காங்க. மொதல் ஆள் நிசாந்த் அப்படிங்கிறவர் பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறாருன்னா ஒரு மணி நேரத்தில் போயிடுவாருங்கிறனால பன்னெண்டில் ஆரம்பிக்கிறோம். இல்லைன்னா நம்ம ஒன்றுலேருந்தே ஆரம்பிச்சிருக்கலாம். மொதல் பன்னெண்டு ஆறு நாலு மூணு ரெண்டுன்னு அவங்களே ஸ்பீடு கொடுத்துருக்கிறதுனால அந்த நம்பரை அப்படியே எடுத்துக்கிட்டோம். அதில் பன்னெண்டில் போனாக்கா ஒரு மணி நேரம் ஆகுது, ஆறில் போனால் ரெண்டு மணி நேரம், நாலில் போனால் மூணு மணி நேரம், மூணில் போனால் நாலு மணி நேரம், ரெண்டில் போனால் ஆறு மணி நேரம். இந்த அட்டவணையை அது கொடுத்துருக்க டேபிள்லேருந்து கொடுத்துருக்க கணக்குலேருந்து நம்மளாம் அட்டவணைப்படுத்திக்கிட்டோம். இப்போ இதுக்கு எப்பயும் போல் பாருங்கள். அடுத்தது இது கணக்கு எளிமையாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா அளவு திட்டத்தை ரெண்டையுமே ஒன்று தான் எடுத்திருக்கேன். எக்ஸ் அச்சும் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அளவு தான் எடுத்திருக்கிறேன், ஒய் அச்சும் ஒரு சென்டிமீட்டர் எடுத்துக்கேன், ஒரு அளவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதிகபட்சம் பன்னெண்டு வரையும் போகுது, இதில் ஆறு வரையும் போகுது. அதனால் ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத அப்படி எடுத்திருக்கோம். இப்போ இதை புள்ளிகள் எப்பயும் போல் எழுதிடுவீங்க. புள்ளிகள் புள்ளிகள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு கமா ஒன்று, ஆறு கமா ரெண்டு எல்லா ஜோடியும் எழுதியாச்சு. இப்போ எக்ஸை பாருங்கள், பன்னெண்டுலேருந்து ஆரம்பித்து ரெண்டுக்கு போகுது, குறையுது. ஒய் வந்து ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சு எங்கே போகுது, ஆறுக்கு போகுது. ஒய் வந்து கூடுது, எக்ஸு வந்து குறையுது. இப்போ இந்த இடத்துல இங்கே இந்த இடத்துல பாருங்கள், எக்ஸு வந்து குறைகிறது, எக்ஸு வந்து குறையுது. எக்ஸு குறையும் போது எக்ஸு குறையும் போது ஒய் வந்து கூடுகிறது. ஒய் வந்து ஒன்றுலேருந்து ஆறுக்கு போகுது. எக்ஸு குறையும் போது ஒய் வந்து கூடுகிறது. இது குறையும் போது கூடுது. இது எதிர்மாறுபாடு ரைட்டு தான். இது வந்து மாற்றி டைப் ஆகிருக்கு. எக்ஸு கூடும்போதுன்னு டைப் ஆகிருக்கு, அதில் எக்ஸு குறையும் போதுன்னு எழுதிக்கிறோம். இதை அடிச்சிடலாம். எக்ஸு குறையும் போதுன்னு எழுதிட்டு ஒய் வந்து என்ன ஆகுது, கூடுது. இந்த இதில் அப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இந்த கணக்கில் தான் அப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், எக்ஸு வந்து பன்னெண்டு இருக்குது, ஆறு இருக்குது, குறையுது. அடுத்து நாலு குறையுது, அடுத்து மூணு குறையுது. எப்படியோ ஒன்று குறைஞ்சி ஒன்று கூடினாலும் ஒன்று கூடி ஒன்று குறைஞ்சாலும் அது எதிர்மாறுபாடு தான். எதிர்மாறுபாடுனா நம்மளுக்கு எக்ஸ் ஒய் ஈக்குவல் என்ன தெரியும், கேன்னு தெரியும். X Y equal to K. அப்போ கேயோட மதிப்பு என்னது, கேயோட மதிப்பு ஒன்றையும் பன்னெண்டையும் பெருக்குறீங்க. இதை ரெண்டு எக்ஸையும் பெருக்கணும். பெருக்குனா ஒன்றையும் பன்னெண்டையும் பெருக்குனாக்கா எவ்வளோ வருது, பன்னெண்டு வருது. அப்போ சமன்பாடு எக்ஸ் ஒய் ஈக்குவல் எவ்வளவு, பன்னெண்டு வந்துருச்சு. இப்போ ஒரே ஒரு கொஸ்டின், வேகம் வந்து ரெண்டு புள்ளி நாலு அப்படி சொல்கிறாங்க. இதை எப்படி இப்போ நான் ரெண்டு புள்ளி நாலுன்னா நீங்கள் தூரத்தை கடக்க ஆகும் நேரம் அஞ்சு மணிங்கிறத நான் வச்சுக்கிறணும். இந்த ரெண்டு நாலுக்கு அடுத்து அஞ்சு, ரெண்டு புள்ளி நாலுனா நாலுக்கு அடுத்து அஞ்சு. இது எப்படின்னா நமக்கு எப்படி போடுறதுன்னு பாருங்கள். எப்படி போட்டால் இப்போ எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு என்ன இருக்குது, பன்னெண்டுன்னு தெரிஞ்சிச்சு. எக்ஸோட மதிப்பு வேகம் வந்து கொடுத்துட்டாங்க ரெண்டு கிலோமீட்ரு பர் மணி வேகம் கொடுத்துருக்காங்க. வேகம் கொடுத்து பாருங்கள், எக்ஸு தான் கொடுத்துருக்காங்க, ஒய் கேட்குறாங்க. அப்போ எக்ஸோட மதிப்பு எவ்வளவு, ரெண்டு புள்ளி நாலு. ரெண்டு புள்ளி நாலு பெருக்கல் ஒய் ஈக்குவல் எவ்வளோ வருது, பன்னெண்டு வருது. இதை எப்படி மாற்றிடலாம் பாருங்கள். ஒய் மட்டும் வேணும்னாக்க என்ன அது பன்னெண்டு பை ரெண்டு புள்ளி நாலு, ரெண்டு புள்ளி நாலு. இதை பத்தால் பெருக்கிங்க, பத்தால் பெருக்கி பத்தால் வகுத்துருங்க. வகுத்தா என்ன வரும், மேலே நூற்றி இருபதாயிரம், கீழே பத்தால் பெருக்கும்போது இருபத்தி நாலாயிரம். இதை அடித்தோம்னாக்கா ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு, அஞ்சு இருபத்தி நாலு நூற்றி இருபது. இப்போ ஆன்சர் வந்து அஞ்சு. இப்போ அஞ்சு மணி நேரத்தில் போய் சேரலாம்.
ஆன்சர் வந்து ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாக்க அவர் போய் சேர வேண்டிய நேரம் எவ்வளோ ஆகுதுன்னா அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது. இப்போ இந்த சைடு அட்டவணை சைடு பார்த்தாச்சு. இந்த சைடு நேர நேரம் எப்படியே எங்கே போயிடுவோம்னா GRAPH எப்படி வரைஞ்சிருக்கோம்னு பார்த்துருவோம். இந்த GRAPH பாருங்கள், அந்த நிசாந்த்னு சும்மா போட்டிருக்கு. அளவு திட்டம் பாருங்கள், ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு தான், இங்கேயும் ஒரு சென்டிமீட்ரு ஒரு அலகு தான். இதில் எக்ஸ் ஒய் கொண்டு பன்னெண்டு வந்துச்சு. இங்கே நேரம் மணியை போட்டாச்சு. இங்கே என்ன போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த வேகம் வந்து கிலோமீட்டர் பர் மணி, இது எக்ஸ்ஹெச்சை குறிக்குது. இது என்னது, எவ்வளோ நேரம் ஆகுங்கிறத குறிக்குது. இப்போ வேகம்ங்கிறது ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனாக்கா முதல் இது வந்து ஆறு ஆறு மணி நேரத்தில் போய் சேர்ந்தால் போய் சேரணும்னா ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் வரணும். அதுதான் மொதல் புள்ளி. அடுத்த புள்ளி வந்து நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம்னாக்கா நாலு மணி நேரத்தில் போகணும் அப்படின்னாக்கா மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் போடணும். அதே மாதிரி இங்கே அடுத்த புள்ளி வந்து மூணு மணி நேரத்தில் போகணும் அப்படின்னாக்கா நாலு நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும். அதே மாதிரி ரெண்டு கிலோமீ ரெண்டு மணி நேரத்தில் போய் சேரணும் அப்படின்னா அவர் போய் சேர வேண்டிய நேரம் வந்து எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் தான் ரெண்டு மணி நேரத்தில் போய் சேர முடியும். அதே மாதிரி அடுத்தது ஒரு மணி நேரத்தில் போய் சேரணும் அப்படின்னாக்க அவர் போய் சேர வேண்டிய அவர் போக வேண்டிய வேகம் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணும். சரி, இந்த கொடுத்துருக்க புள்ளி அப்புறம் குறிச்சாச்சு. அடுத்தது ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு புள்ளி நாலுங்கிறது இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல ரெண்டுக்கு அடுத்து நாலு கோடு, இந்த இடத்துல ரெண்டு புள்ளி நாலு, இந்த இடத்துல இந்த பாயிண்ட் வந்து எவ்வளோன்னா ரெண்டு புள்ளி நாலு, அது ரெண்டுக்கு அடுத்து நாலு கோடு, நாலு கோடு போட்டால் இங்கே என்ன இருக்குது, ரெண்டு புள்ளி நாலுக்கு நேராக நம்ம இங்கே அப்படியே வேண்டாம் கோடு வரைஞ்சோம்னா அங்கே எங்கே போய் சேருது அப்படின்னாக்கா அஞ்சில் போய் சேருது. இப்போ அஞ்சு மணி நேரத்தில் போய் சேரணும் அப்படின்னா அவர் எந்த ஸ்பீடில் போகணும்னா ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்ரு ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்ரு பர் மணி அந்த ரேஞ்சில் போனால் தான் போய் சேர முடியும். இந்த GRAPH தெளிவாகிடுச்சான்னு பாருங்கள். நன்றி.